2026 எப்படி இருக்கும்? 2026 நமக்கு எப்படி இருக்கும்? Happy new year 2026. இன்றைய தேதி 1/1/2026. இதன் கூட்டுத்தொகை 12, அதன் கூட்டுத்தொகை 3. இன்றைய தேதியின் கூட்டுத்தொகை 3, இன்றைய தேதி 1. இதை ரெண்டையும் கூட்டி அதை ரெண்டால் பெருக்கினால் வருவது வினை எண் 8. இன்றைய தேதியை பொறுத்த வரைக்கும் 1, வினையெண் 8, இன்றைய தேதியோட கூட்டுத்தொகை 3, 1 8 3. இதில் தான் இன்றையோட வைப்ரேஷன் இருக்கின்றது. இந்த வருடத்தோட வைப்ரேஷன் 1 8 3 இதில் தான் இருக்கிறது. இன்றைய தேதியில் நாம் இன்னொன்று சிறப்பாக இன்றைய வருடத்தின் கூட்டுத்தொகை 1, மாதம் 1, தேதி 1, 3 1 வருகிறது. அது மட்டும் அல்லாமல் இன்றைய தேதியில் இல்லாத எண்கள் என்று பார்த்தால் 45783. இந்த நம்பரை நாம் இருக்க வேண்டும். நம்மிடம் இருக்கும் நம்பரை கொடுக்க வேண்டும். 1 3 8இன் இந்த சர்க்கிளில், ட்ரையாங்கிள் சர்க்கிளில் நான் எப்படி இந்த ஆண்டை லைஃப்பை மூவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வருடத்தின் சிறப்பு. நன்றி, வணக்கம்.